சென்னையில மேலக்கோட்டை சிவன் கோயில்ல இருக்கேன். இங்க வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சிவன் இருக்கார். அவர் அழைக்காம இங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சிவாலயத்துக்கு போறது, சிவாலயத்துல தொண்டு செய்யறது, சிவாலயத்தை கட்டுறது, சிவனை வணங்குவது எல்லாமே வந்து ஒரு பக்குவம் அடைந்தால் மட்டும்தான் கிடைக்கும். இந்த ஆலயத்துல வந்து அவ்வளோ அற்புதங்கள் நடக்கிறது. ஒவ்வொரு பண்டிகையும் அவ்வளோ கிராண்டா பண்றாங்க. கிராமத்துல அட்மாஸ்பியர்ல அழகா வந்து ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்துல இந்த கோயில் இருக்கு. இந்த தெப்ப குளம், இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்க போறதுக்கு மனசே வராது. நடிகர் மயில்சாமி அவர்கள் வந்து அவர் உயிர் பிரியறதுக்கு முன்னாடி இந்த கோயில்ல வந்து வந்ததா ஒரு வரலாற்று பதிவு இருக்கு. அது ஒரு போட்டோவும் வச்சிருக்காங்க. லைஃப் யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். சிவனை வணங்குவதற்கு பக்குவம் வேண்டும். சிவன் என்றால் அன்பு, சிவன் என்றால் தைரியம், சிவன் என்றால் புண்ணியம். பல வகையான அற்புதங்கள் தானாக நடப்பதற்கு இந்த ஆலயம் கூட ஒரு உதாரணமா இருக்கும். கர்மாவும் பாவமும் குறைக்கக்கூடிய ஆலயங்கள்ல சிவ ஆலயங்களுக்கு முக்கிய பவர் உண்டா.
ஊரில் அமைந்திருக்கும் மேகநாத சுவாமி சமேத மேகாம்பிகை இந்த
மேலே இருக்கும் அதன் மேக
உடலுரை
சாமியினுடைய பெயர் நாமம். இது வந்து ரொம்ப சிவன் மிகவும் சக்தி உள்ளவர். இந்த சிவன் மிகவும்
ஆழகால வச்சது அந்த இவரு அதை சொல்லணுமா?
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி
மிக மிக சக்தி.
சுமார் ஒரு 1600 வருஷத்துக்கு முன்னாடி இது புகழ்பெற்ற இது கோயில் இருந்துச்சு. இப்ப புதுப்பிச்சு இப்ப சிறப்பா நடந்துட்டு வருது.
இது
திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து வேண்டுதுன்னா திருமணம் ஆகும், ஐயா நடத்தி கொடுப்பாரு.
ரொம்ப
குழந்தை இல்லாதவங்களுக்கு ஐயா வந்து வேண்டுதல் பண்ணா
குழந்தை பாக்கியம் நினைத்ததை நிறைவேறும். அதனால இந்த கோயிலுக்கு வர்றவங்க நிறைய பேர் கேள்விப்பட்டு தாம்பரத்துக்கு வண்டலூர் சேர்ந்தது.
வண்டலூருக்கு அடுத்து கண்டிகை தள்ளி மேலக்கோட்டையூரில் அமர்ந்திருக்கிறாரு ஐயன் சிவபெருமான்.
அடுத்தது கண்டிகை இந்த ஒரு 3 கிலோமீட்டர்ல அமைந்திருக்காரு.
ஓம் நம சிவாய, சிவாய நம.
ஓம் நமச்சிவாய.
சிவாய நம.
அப்புறம் இன்னும் நிறைய கதைகள் இருக்கு இதுல.
ரொம்ப பிரசித்தி பெற்றது.
வந்து ஆலகால விஷத்தை உண்டவர் அந்த எல்லா இவர் சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை உண்டவர் அந்த இது அந்த சமயத்துல அதை அடக்கி அது மேல நடனம் ஆடினது அங்க எழுந்திருக்கப்பட்டு இருக்குது.
ஆலகால விஷத்தை வந்து
புதுப்பிச்சு அந்த கோயிலை வச்சிருக்காங்க. இப்போ கும்பாபிஷேகம் நடந்து இப்போ ஒரு ஆண்டு 1.5 வருஷம் 2 வருஷம் கிட்ட ஆகுது.
நாகத்தம்மன்னா தனி சன்னதி இருக்கு.
சன்னதி இருக்கு.
நாகத்தம்மன்
இது வந்து கிழக்கு எல்லா கோயிலும் எந்த பக்கம் இருக்கும் அது உள்ள சொல்லி நம்ம
மயில்சாமி
மேற்கு நோக்கி இருக்கும்.
ஆமா ஆமாமா, அவங்க கேக்குறாங்க பாருங்க.
மேற்கு நோக்கி இருக்கு.
மயில்சாமி இறக்கிறதுக்கு முன்னாடி வந்தாங்க.
ஆமா ஆமா, லாஸ்டா வந்து
ஆமா
ஆமா லாஸ்டா
அவரோட இது கூட போட்டோ உள்ள இருக்குங்க. லாஸ்டா வந்து இங்கதான்
எல்லா ஒரு 100 கோயிலுக்கு போய் நம்ம கிழக்கு பார்த்த இது அமைப்பு இருக்கும்.
இங்க வந்து
இங்க மேற்க பார்த்த அமைப்பு ரொம்ப விசேஷமானது.
மேற்க பார்த்த அமைப்பு இருக்குது. இது சிறப்பு விசேஷமானது. 100 கோயில்
சிவனுக்கு இதுக்கும் ஓரளவு சமம் தான்.
இது கண்டிப்பா இருக்கு.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
கட்டாயம்
நாங்க அதனாலதான் நாங்க இங்க வந்து படிக்கிறோம். நாங்க கூடுவாஞ்சேரியில இருந்து வரோம்.
ரொம்ப ரொம்ப சக்தி உள்ளது மேகநாத சுவாமி.
ரொம்ப சக்தி வாய்ந்தது, நினைச்சது நிறைவேறும். அதனால எல்லாருமே இங்க வந்துட்டு போறாங்க.
சிவன் சோதனை கொடுப்பாரு.
அது கட்டாயம்.
சோதனை கொடுத்து
சோதனை கொடுத்தா கொடுப்பாரு.
சோதனை கொடுத்து சாதனை கொடுப்பார்.
சோதனை கொடுத்து சாதனை
ஆமா,
ரொம்ப சோதனை கொடுப்பார்.
கொடுப்பாரு.
கடைசி சாதனை.
அதாவது நம்ம தாங்குறோமா, அவருடைய பக்தரா இருக்கிறோமா அப்படின்னு சோதனை கொடுப்பாரு. அதுல நம்ம.
இப்ப நான் வந்து ஒரு சிவாலயத்துல இருக்கேன். தாம்பரத்துல இருந்து, சென்னை தாம்பரத்துல இருந்து 15 கிலோமீட்டர், வண்டலூர்ல இருந்து 7 கிலோமீட்டர். இந்த இடம் வந்து ஒரு பெரிய வைப்ரேஷன். இங்க இருக்கக்கூடிய சிவன், இங்க இருக்கக்கூடிய அம்மன் வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஆனவங்க. நீங்க என்னென்னலாம் கேட்குறீங்களோ அத்தனையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு தெய்வம். பிரதோஷம் வந்து இங்க தனி சிறப்பு. 3 பிரதோஷம், 5 பிரதோஷம், 6 பிரதோஷம் வந்து நீங்க மனதார வேண்டிட்டு போனீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, அப்புறம் வந்து உடல் நலம் சரியில்லைன்னா போயிட்டு ஐயா நீங்க தான் என்னை காப்பாத்தின சிவா அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த வலி கிளி எல்லாமே போயிடுதான். ஒரே நாள்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சிவாலயன்றாங்க. மயில்சாமி அவர்கள் வந்து முத்தி அடைஞ்சதற்கு இந்த சிவனும் ஒரு வகையான காரணம்ன்றாங்க. ஒவ்வொரு முறையும் அவர் வந்து திருவண்ணாமலை போவாராம் நடிகர் மயில்சாமி. இந்த கோயில்ல வந்துதான் காலையில போயிருக்காரு, வெடிகாலம் உயிர் போயிடுச்சு. பட் இருந்தாலும் இதுவும் ஒரு வைப்ரேஷனான உள்ள இடம். நம்மளே அறியாம ஒரு சில அற்புதங்கள் நடக்கும். இறைவன் ஆட்கொண்டால் மட்டுமே அனைத்தையும் அடைய முடியும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரே சிவன் இந்த சிவன். இங்க ஒரு சர்ப்பம் இருக்கா, இவ்வளவுதான் அதனோட ஹைட்டா. அது கூட இங்க சில பேர் கண்களுக்கு தெரிவதாக சொல்கிறார்கள். அற்புதமான ஒரு இடம். இயற்கையோடு தெய்வத்தை வணங்குவதற்கு சரியான வாய்ப்பு.